ரொம்ப அழகான கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள, ரொம்ப சின்ன கரெக்டா கரெக்டான அளவுல சின்னதா இருக்கக்கூடிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள நம்மளுக்கு அழகா கச்சிதமா வந்து ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்மளுக்கு மேற்கு பார்த்து சைட்டுங்க, வடக்கு வாசல் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப காம்பேக்டா நீட் அண்ட் கிளீனா வந்து கட்டியிருக்கக்கூடிய ஒரு வீடு தான் வந்திருக்குதுங்க விற்பனைக்கு. அழகா இருக்குதுங்க வீடு. வாங்க அந்த வீட்டை பார்த்துருவோம். இந்த வீடு வந்து எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா கண்ணம்பாளையம் பிரிவுங்க. பாப்பம்பட்டி பிரிவுல இருந்து உள்ள வந்த சாரி ஆஹ் பாப்பம்பட்டி பிரிவுல இருந்து உள்ள வந்தோம்னா கண்ணம்பாளையம் பிரிவுங்க. கண்ணம்பாளையம் பிரிவு அந்த லொக்காலிட்டியில தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளுக்கு ரேம்ப்ஸ் நல்லா போட்டு வந்திருக்கு. கார் பார்க்கிங் உங்களுக்கு வந்து பத்துக்கு பதினேழு சைஸ்ல கொடுத்துருக்குறாங்க. அப்படியே வந்தோம்னா நம்மளுக்கு டோர் வந்து வடக்கு பார்த்து வச்சிருக்கிறாங்க. நல்லா டோர் வந்து தேக்குல போட்டிருக்காங்க. இருபத்தி ஒண்ணுக்கு இருபத்தி ஒண்ணுக்கு பத்து சைஸ்ல ஹால் கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பதினொன்னு சைஸ்ல ஒரு பெட்ரூமு. இன்னும் வந்து பாத்ரூம்ஸ்ல வந்து ஃபிட்டிங்ஸ் எல்லாம் மாத்தலைங்க, இப்பதான் முடிஞ்சிட்டு இருக்குது வேலை. நல்லா இருக்கு வீடு, நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. டைல் எல்லாம் பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கு. கிச்சன் வந்து ஹால்ல இருந்து டைப் open type kitchen, open type kitchen வந்து வச்சிருக்காங்க. அப்படியே திரும்பினோம்னா நம்மளுக்கு இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி நூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்கு பண்ணியிருக்காங்க. எட்டாயிரம் லிட்டர் வந்து வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. எட்டாயிரம் லிட்டர்ல வந்து செப்டிக் டேங்க்கும் கொடுத்துருக்காங்க. போர் போட்டிருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டியுமே நிறைஞ்ச பகுதிங்க. ரெடி டு ஹவுஸ் தொலாவிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த வீடு கண்டிப்பா பிடிக்குங்க. ஏன்னா எல்லா இடத்துக்கும் நியரஸ்டா இருக்கக்கூடிய பகுதி, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கக்கூடிய பகுதி இது. கண்ணம்பாளையம் பிரிவு. நீங்க கண்ணம்பாளையம் போனீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் சூலூருக்கு நியரஸ்டா போயிருங்க. இது வந்து இங்கிருந்து நீங்க வந்து ஒண்டிப்புதூர் போறது, பாப்பம்பட்டி பிரிவு போறது எல்லாத்துக்குமே வந்து பக்கமான பகுதிங்க. நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வீடு. இந்த வீட்டுக்கு பார்ட்டி கேட்கக்கூடிய விலை வந்துங்க ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கேட்கறாங்க. கரெக்டா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கேட்கறாங்க. இதுல இருந்து பெருசா வித்தியாசம் வராதுங்க. கண்டிப்பா வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தோட முடிச்சு தர முடியும். பார்ட்டி கிட்ட நேரடியாக உட்கார வைக்கிறோம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.